வணக்கம் நேயர்களே, spiritual TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து மூன்றாம் இடத்துக்கும் உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன என்றைக்குமே ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ், ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் பதினொன்றில் வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அது நிறைய வருமானங்கள், நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான்கு பதினொன்று புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஒரு லோன் போட்டு வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதுக்கான எண்ணங்களும் நிறைய வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதம் தான். அஞ்சாம் அதிபதி, ஸோ அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரனும் பதினொன்றில் வந்து வரார். ஸோ சுக்கிரன் வந்து இப்போது பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான புதன் இப்போ பத்தில் இருக்காருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா வேலையில் கொஞ்சம் வந்து ஹரிபரியாக போவீங்க. நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் வந்து உடனே முடியாது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் உடனே முடியுமானா, ஏன்னா குரு வந்து இப்போ வக்கரமாக போகிறனால வேகமாக முடியும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக முடிகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான சந்திரன். ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்பொழுது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஏதாவது வந்து ஒரு விஷயம் முடியலைன்னா கூட இப்போ திடீர்னு முடியறதுக்கான வாய்ப்புகள், திடீர்னு அது ஒரு ப்ளஸ் ஆகி ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார். அது ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா அதுவும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் ஆகும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல லாபங்கள், அதுக்கு மட்டும் இல்லாமல் தொழில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. என்னென்னா பதினொன்றாம் அதிபதி இடம்ன்றது வந்து அது ஒரு பாதகஸ்தானம் வந்து லாபங்கள் வந்து ஒரு நூறுரூபா வர வேண்டிய இடத்துல வந்து ஒரு எழுபது ரூபா வரும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜ யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு. வராத காசு திடீர்னு வர்றது, திடீர்னு ஒரு நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் திடீர்னு வந்து அழகாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி வந்து சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கு முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்தரங்கள். செவ்வாய் வந்து நான்காம் அதிபதி பதினொன்றிலும் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல குதூகலம் சந்தோஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு ரெண்டில் இருக்கார். அதுவும் சுயசார்ந்தவங்க நல்ல ஒரு போல்டாக பேசுவீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து போல்டாக நெருக்கு தச்ச மாதிரி பேசி எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குங்க. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அடமட்டாக நடக்கிறீங்களோ அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபதியும், குரு வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்போ ஆறில் இருக்காருங்க. வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தாலும் சனி சனி வந்து ரெண்டில் ரெண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதி இருந்தாலும் புதன் வந்து நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களுக்கும் வியா வேலையில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தாலும் அதுக்கு அடுத்த முயற்சி பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ அதனால் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், பெரிய லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம்னா, கேது வந்து எட்டில் இருக்கார். அதுவும் இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாச்சும் லீகலாக ஏதாச்சும் கேசஸ் ஏதாச்சும் நடந்துகிட்ருக்குன்னா அது வந்து வெற்றிகரமாக திடீர்னு ஒரு காம்ப்ரமைஸில் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மகர லக்னமாக சுக்கிரன் தசாபதினா அஞ்சு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றிலும் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆதர்ச தம்பதிகள். ஸோ ஆதர்ச தம்பதிகள்னால் அந்யோன்யமான ஒரு நெருக்கமான தம்பதிகளாக யார் யார் வாழ்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ நெருக்கமான தம்பதிகளும் போதே இது எப்படி அமையும்னா, ஒரு கிரகங்கள் தசாபுக்தி நடக்கும்போது அது வந்து ரெண்டு பேருமே அந்யோன்யமாக அமைஞ்சிருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க நினைக்கிறது அவங்க பேசுவாங்க, அவங்க நினைக்கிறது இவங்க பேசுவாங்க. இப்போ கணவன் ஒன்று நினைக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அது வந்து மனைவி பேசுவாங்க. அதே மாதிரி வந்து மனைவி என்ன நினைக்கிறாங்களோ வந்து கணவன் பேசுவார். ஸோ அதை வந்து நீ நினை நீ நினைக்கிறதெல்லாம் நான் பேசுவேங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு எப்படி வரும் அப்படின்னா, அது வந்து ஜாதக அமைப்பில் வந்து அந்த தசாபுக்திகள் கிரகங்கள் வந்து கண்டிப்பாக தீர்மானமானதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாழ்ந்தவர்களுக்கு ஒரு எழுத்தாளர் இருந்தார், ஒரு நேம் எனக்கு மறந்துருச்சு. பட் அந்த எழுத்தாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யமாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. பட் அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் வித்துன்னு ஒரு ஒரு வாரத்தில் அவர் திருப்பி அவரே இறந்துட்டார். ஸோ அவரால் வந்து அந்த பிரிவை தாங்க முடியாது. ஒரு அவ்வளோ அந்யோன்யமான வாழ்க்கை வந்திருக்காங்க. அதே மாதிரி டேரக்டர் ராமநாராயணன். ஸோ டேரக்டர் ராமநாராயணன் வந்து இறந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலகட்டத்துக்குள்ளேயே வந்து அவங்க துணைவியாரும் இறந்துட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அந்யோன்யம், இன்டிமேசி, அந்த உயிருக்கு உயிராக வாழும் தம்பதியர்னு கூட சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு இன்டிமேசி பாண்டேஜ் வந்து அவங்களுக்குள்ளே இருந்தனால அவங்களால அந்த பிரிவை தாங்காமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இருக்க முடியுமானா கண்டிப்பாக வந்து இப்போ நிறைய டைவர்ஸ் கேசஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டாப்பிக்கே எடுத்தது. ஏன்னா வந்து எந்த மாதிரி கிரகங்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும் ஹெல்ப் பண்ணோன்னா மேக்ஸிமம் வந்து வக்ர கிரகங்கள் வக்ர கிரகங்கள் வக்ர கிரகங்கள் மேலே போகிற ஒரு காலகட்டம், அதாவது அவங்க சார்ட்லையும் இவங்க சார்ட்லையும் ஒரு வக்ர கிரகங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று இருந்து அது தசாபுக்தி நடத்தும் போது அற்புதமான அந்யோன்ய பலன்களை கொடுத்தோம். எவ்வளோ பெரிய டிஃபால்ட்டர் அவங்க மேலே வந்து மோசமான ஆளாக இருந்தாலும் அவங்களோட வந்து அவங்க அந்யோன்யமாக வாழ்வாங்க. அது எப்படின்னா, நீ எவ்வளோ வேணால் கெட்டவனாரா, நீ என் புருஷன் சொல்லிட்டு அந்த பொண்ணு இருக்கும், நீ எவ்வளோ வேணால் கெட்டவளாரு, நீ என் பொண்டாட்டின்னு சொல்லி அந்த ஒரு அந்யோன்யத்தை விட்டே கொடுக்காது. அப்படி ஒரு இது. ஸோ இது மாதிரி வந்து இன்னொரு கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருந்தாருங்க. இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நான் என் குருநாதர் சொன்ன எக்ஸாம்பிள் தான். எப்படின்னா, ஒரு டெக்ஸ்டைல் உடைய இதில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ ஒரு கர்டன் ஒரு கர்டன் செலெக்ஷனுக்காக வந்து அவங்க ஒய்ஃபை வர சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்கிறார், நான் கர்டன் நான் செலக்ட் பண்ணுறேன், என் ஒய்ஃப் என்ன இது செலக்ட் பண்ணுறா நீங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மூணு கர்டன் இவர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு போனேன். இந்த மூணு கர்டன் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்றுன்னு சொல்லி அந்த ஒன்றையும் பர்டிகுலராக சொன்னார். போயிட்டார் அவர். அவர் வந்து அதே ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போயிட்டார். அப்போல்லாம் மொபைல் ஃபோன்ஸ் கிடையாது, நான் சொல்கிறது ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த அம்மா வராங்க. இந்த அம்மா வந்தோடனே கர்டன் சார் பார்க்க சொன்னார். சார் வெளில போய் நீங்கள் பாருங்கன்னா இவர் என்ன செலக்ட் பண்ணாரோ அதே தான் இந்த அம்மாவுக்கு செலக்ட் பண்ணாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒன்று செலக்ட் பண்ணிருப்பாங்க, அதை தான் வேணும்னு சொல்லி அந்த அம்மா வாங்கிட்டு போச்சு. இவங்களுக்குள்ளே வந்து பேச்சுவார்த்தை கிடையாது, பட் அந்த வேவ் லென்த் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி அமையுமானா ரொம்ப கஷ்டம் சார். ஒரு எழுபது பர்சன்ட் அமைஞ்சாலும் ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான ஆதர்ச தம்பதிகளாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒரு இன்டிமேசி, அவங்களோட ஃபால்ட் இருக்கும், அவங்களுக்குள்ளேயும் ஃபால்ட்டெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. அவங்களுக்குள்ள நிறைய கருத்து பேதங்கள் இருந்தாலும் அந்த பாண்டேஜ் வந்து விட்டே போகாதுங்க. அப்படி ஒரு பாண்டேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிரக அமைப்பில் கல்யாணம் பண்ணும்போது ஒரு வக்ரகிரகம் வக்ரகிரகம் மேலே இருக்கும்போது ஒரு அந்த அந்யோன்யத்தை கொடுக்கும். அவங்களுடைய குருன்ற ஒரு பிளானட் மேலே இவங்க செவ்வாய் இருக்கும்பொழுது அது சுப பாவ தொடர்பு இருந்து அது குரு செவ்வாயோட தொடர்பு இருக்கும்போது அவ்வளோ ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். குரு செவ்வாய் தொடர்புலாம் வந்து ஒரு லாங்குவிட்டி கொடுக்கும், பயங்கரமான லாங்குவிட்டி கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் இதெல்லாம் திசையில் நடத்தும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாகவும் அவ்வளோ அந்யோன்யமாகவும் கொண்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேஜிக் தான் சொல்லணும். ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான கப்பலை வந்து உருவாகணும். அது வந்து நம்ம பொருத்தம் பார்க்குறது இருக்குது. அதுவும் பொருத்தத்தை இப்படி பார்க்க தெரியும். அந்த தசாபுக்திகளையும் ஒரு சார்ட்டையும் ஒரு ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் மேலே மேலே பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை மெர்ஜ் பண்ணி பார்க்க தெரிஞ்சவங்கள கண்டிப்பாக இந்த மாதிரி பொருத்தங்கள் பண்ண முடியும். ஸோ பொருத்தம் பார்க்கும்போது அந்த மாதிரி பாருங்கள். அற்புதமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, ஒரு அந்யோன்யமான ஆதர்ச தம்பதிகள் நீங்கள் வாழணும்னா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நிறைய டைவர்சஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது அற்புதமான ஜோடியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.